Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Deivathinkural 5ஆம் பாகம் கடைசி அத்தியாயம் மங்களாரத்தி. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வெற்றிகரமாக 5ஆம் பாகத்தையும் முடிக்க போகிறோம். அதில் அஞ்ஜனைச் செல்வன் அஜாட்யம்அருளட்டும் ராமாயண பாராயணம் முதலானவற்றில் சொல்கிற பிரசித்தமான ஆஞ்சநேய ஸ்தோத்திரங்களில் ஒன்று. புத்திர்பலம், யசோதைரியம், நிர்பயத்துவம், அரோகதா, அஜாட்யம், வாக்படுத்துவம் ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். ஹனுமத் ஸ்மரணையால் என்னவெல்லாம் கிடைக்கின்றன என்று சொல்கிறது. முதலில் புத்தி. எல்லாவற்றுக்கும் முந்தி வேண்டியது அறிவுதான். அது பலம். அப்புறம் தேக பலம், யசஸ் நல்ல கீர்த்தி, தைரியம் தைரியம்தான், நிர்பயத்துவம் அஞ்சாமை என்பது. தைரியம் என்றாலே அஞ்சாமையும் தானே அடக்கம். ஏன் தனியாக வேறே சொல்லணும்? தைரியம் என்பதற்கு இன்னும் பல அர்த்தம் உண்டு. மனோத்திருடம், சாந்த குணம் முதலியவற்றை கூட தைரியம் குறிக்கும். இங்கே அப்படியொன்றாக இருக்கலாம். அல்லது தைரியம் என்பது அவரை ஆஞ்சநேயரை ஸ்மரிப்பவனுக்கு ஏற்படும் அஞ்சாமை என்றும், நிர்பயத்துவம் என்றால் இவனை கண்டால் மற்ற எவரும் பயப்படாத அபயஸ்தானமாக இவன் இருப்பது என்றும் வைத்து கொள்ளலாம். சந்நியாசி எந்த பிராணிக்கும் தன்னால் பயம் உண்டாக்கப்படாது என்று தீட்சை எடுத்துக்கொள்வது மாதிரி. அரோகதா என்றால் ஆரோக்கியம், அதுவும் ஆஞ்சநேய சுவாமியை ஸ்மரிப்பவனுக்கு உண்டாகிறது. அப்புறம் அஜாட்யம் என்று ஒன்று போட்டிருக்கிறது. அதற்கு ஜடமாக இல்லாத தன்மை என்று அர்த்தம். முடிவாக வாக் படுத்துவம், அதாவது வாக்குவன்மை. நவ வியாக்கரண பண்டிதன் என்றும் சொல்லின் செல்வன் என்றும் வால்மீகியும் கம்பரும் சொல்கிறவர். பக்தர்களுக்கும் சொல்வன்மை அருளுகிறார். புத்தி, பலம், யசஸ், தைரியம், அபயத்துவம், ஆரோக்கியம், வாக்படுத்துவம் என்ற இந்த ஏழும் அவசியம் வேண்டிய விஷயங்கள்தான் என்று தெரிகிறது. யாரும் சொல்லிக் கொடுக்கணுமென்றில்லாமல் நாமே இதற்கெல்லாம் வேண்டிக் கொண்டு விடுவோம். ஆனால் எட்டாவதாக இன்னொன்று அஜாட்யம் என்று சொல்லி இருக்கிறதே, ஸ்லோகத்தின் வரிசையில் அது எட்டாவது இல்லை, ஏழாவதாக வருகிறது. அப்புறம் வாக்படுத்துவத்தை சொல்லி முடித்திருக்கிறது. அந்த அஜாட்யம் என்ன, அதை எதற்கு விசேஷமாக பிரார்த்தித்து பெற வேண்டும் என்று புரியாமல் இருக்கலாம். ஆனால் எனக்கென்னவோ லோகம் போகிற போக்கில் இதுதான் அத்தியாவசிய தேவை. இதற்குத்தான் ரொம்ப பிரார்த்தித்து கொள்ள வேண்டும். இதைத்தான் ஆஞ்சநேய யதேஷ்டமாக வர்ஷிக்க வேண்டும் என்று தோன்றுகிறது. அஜாட்யம் ஜடமாய் இல்லாமல் இருப்பது என்றால் என்ன அர்த்தம்? புத்தி மந்தித்து சுறுசுறுப்பில்லாமல் உற்சாகமில்லாமல் சோம்பேறியாக மசமசவென்று இருப்பது. ஜடம் என்றால் உயிரில்லாத மேட்டர். மேட்டர் ஸ்பிரிட் என்று இரண்டு சொல்வதில் உயிரில்லாத பூதங்கள் தாதுக்கள் எல்லாம் ஜடம். ஸ்பிரிட் என்பது உயிர் என்னும் சைத்தன்யம். உயிராக அறிவாக உள்ள சித்திலிருந்து வருவது சைத்தன்யம், ஜடத்திலிருந்து வருவது ஜாட்டியம். மனுஷ்ய ஜீவனை சித் ஜட கிரந்தியால் உண்டானதாக சொல்வார்கள். உயிர் இல்லாவிட்டால் உடம்பு வெறும் பௌதீக தாதுக்களாலான ஜடம்தானே. இதை உயிரோடு முடிச்சு போட்டு ஜீவாத்மா என்று வைத்திருப்பதுதான் சித் ஜட கிரந்தி. ஞானிகள் என்ன சொல்கிறார்கள் என்றால், ஜட சரீர பிரஞ்ஞையை ஒழித்து கட்டிவிட்டு சின்மயமாகவே போய்விடு என்கிறார்கள். அது நடக்கிற போது நடக்கட்டும். இப்போது இந்த ஜட சரீரத்திலேயே சித் விலாசத்தினால் உற்சாகத்தோடு சத்காரியங்களை பண்ணிக்கொண்டிருப்பதற்கு வழியை பார்ப்போம். ஜட மாதிரி டல்லாக மசமசவென்று உட்கார்ந்து கொண்டிருக்காமல் சுறுசுறுப்போடு விழிப்போடு இருக்க கற்றுக்கொள்வோம். இப்போது ஜாட்டியம் ஜடத்தன்மைதான் வந்து நம்மை நன்றாக கவ்வி பிடித்து கொண்டிருக்கிறது. வேண்டாத விஷயங்களில் மகா உற்சாகத்தோடு ஈடுபட்டு ஈடுபட்டு வெறும் அரட்டை, காரியத்தில் லவலேசம், பிரயோஜனமில்லாத politics, discussion, copy, cinema, novel, கீழ்த்தரமான ரிக்ரியேஷன் என்று எனர்ஜியை எல்லாம் வேஸ்ட் செய்து விடுவதால் எது அவசியமோ அதை செய்வதற்கு சூடு பிறக்காமல் டிப்ரெஸ்டாக ஆகியிருக்கிறோம். வீண் வியாபாரங்களில் சக்தியை செலவழித்துவிட்டு நல்லது செய்யணும் என்னும்போது தூங்கி வழிந்து கொண்டு இருக்கிறோம், ஜடமாக இருக்கிறோம். சயின்ஸ் என்றும் நவீன வசதி வாழ்க்கை என்றும் சொல்லிக்கொண்டு பாதி, சீர்திருத்தம் பகுத்தறிவு புரட்சி என்று சொல்லிக்கொண்டு பாதி, இப்படி புறப்பட்டிருப்பவர்கள் மட்டும் கொஞ்சம் கூட ஜாட்டியமில்லாமல் இஷ்டப்படி பண்ணி கொண்டிருப்பதை பார்த்தும் தர்மம் என்ன கொள்ளை போகட்டும், சாஸ்திரம் எப்படி பாழாக போகட்டும், மதத்துக்கு ஹிந்து கலாச்சாரத்துக்கு என்ன ஹானி வரட்டும், அத்தனையையும் பார்த்து கொண்டு பேடிகள் மாதிரி உட்கார்ந்திருக்கிறோம். மகா வீரனான அர்ஜுனன் யுத்த பூமியில் மனசு தளர்ந்து உட்கார்ந்திருந்த போது பகவான் அவனிடம், அடேய் பேடி மாதிரி இருக்காதேடா, கிளைப்பியம் மா ஸ்ம கம பார்த்த என்று கோஷம் பண்ணி கிளப்பிவிட்டார். இன்றைக்கு நமக்கெல்லாம் இந்த அனுகிரகத்தை ஆஞ்சநேய சுவாமி நிரம்ப பண்ண வேண்டும். சதுஷ்ஷஷ்டி கலா என்று 64 கலைக்கான சாஸ்திரங்கள் நம் தேசத்தில் இருந்ததே. இன்ஜினியரிங், டெக்னாலஜி எல்லாவற்றிலும் வல்லுநர்களாக நம்முடைய பூர்வீகர்கள் எத்தனையோ சாதித்து விட்டு போயிருப்பதற்கு ஆதார சாஸ்திரங்கள் இருந்ததே. அவற்றை பிராக்டிஸ் செய்பவர்கள்தான் இப்போதில்லை என்றால் அந்த சாஸ்திர புஸ்தகங்களை கூட அல்லவா காணோம். இந்த மகத்தான நஷ்டத்துக்கு நம்முடைய ஜாட்டியம் தானே காரணமாய் இருந்திருக்கிறது. இன்னும் பாக்கி இருப்பதை எல்லாமும் இப்படியே தூங்கி வழிந்து கொண்டு வாரி கொடுக்காமல் இருக்க அவர் நமக்கு அஜாட்டிய அனுகிரகத்தை தான் விசேஷமாக செய்ய வேண்டும். வாக்படுத்துவத்துக்கு முந்தி அஜாட்டியத்தை சொல்லி இருக்கிறது. இன்றைக்கு நாம் எல்லாம் வாக்கிலே மகா படுக்கள், வாய்ச்சொல் வீரர்கள், காரியத்தில் ஜாட்டிய மூர்த்திகள். ஆஞ்சநேய சுவாமி நம்முடைய வாக்படுத்துவத்தை கொஞ்சம் குறைத்து அதையும் சேர்த்து போட்டுக்கொண்டு அஜாட்டிய அனுகிரகம் பண்ணி நம்மை காரிய சூரர்களாக்கினால் தேவலை என்று தோன்றுகிறது. அவர் அப்படி இருந்தவர்தான். ஸ்லோகத்தில் சொல்லியுள்ள புத்தி, பலம் ஆகிய எல்லாவற்றுக்குமே அவர் ஒரு ரூபம். எப்போதும் உற்சாகமாக சுறுசுறு விறுவிறு என்று அஜாட்டிய ஸ்வரூபமாக இருந்தவர் அவர். சில்ப சித்திரங்களில் அப்படித்தான் இருக்கிறார். மலையையே அனாயாசமாக கையில் தூக்கி கொண்டு ஆகாசத்தில் பறந்து கொண்டு இருப்பார். கொஞ்சம் கூட களைப்பு சோம்பலே இல்லாமல் தர்மத்துக்காக சதா உழைத்தவர். முக்கியமாக எத்தனை எதிர்ப்பு விக்னம் வந்தாலும் அவர் கொஞ்சம் கூட தளராமல் இருந்து எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக சாதித்ததை சொல்ல வேண்டும். நாமா நல்லதற்காக புறப்படுவதே அபூர்வம். அப்படி புறப்பட்டாலும் ஏதாவது கொஞ்சம் தடை, ஆப்போசிஷன் வந்துவிட்டால் தளர்ந்து போய்விடுகிறோம். ஆனாலும் வாக்படுக்களாக இருப்பதால் அப்படி சொல்லிக்கொள்ளாமல் இது கலிகாலம், கெட்டதற்குத்தான் ஆதிக்கியம் என்ற சாஸ்திரத்திலேயே இருக்கிறது, அதனால் நாம் பாட்டுக்கு ஒதுங்கி இருப்போம் என்று கதைப்போம். இன்னும் மேலே போய் அத்வைதா மாயா டாக்டரின் என்று முடித்து விடுவோம். ஆனால் அதற்காகவே அவதாரம் பண்ணி புஸ்தகம் புஸ்தகமாக எழுதி அதை ஸ்தாபனம் பண்ணிய ஆச்சாரியால் எல்லாருக்கும் அதை சொல்லவில்லை. அவரும் சும்மா இருக்கவில்லை. காரிய சூரர்கள் என்று உச்சியில் வைத்து சொல்லக்கூடியவர்கள் 2 பேர் என்றால் அதில் ஒன்று ஆஞ்சநேயர், மற்றது ஆச்சாரியால்தான். சும்மா இருப்பதுதான் கோல் என்றாலும் அதில் நாமே போய் உட்கார முடியாது.
நாம் சரியாக அடிப்படையிலிருந்து ஆரம்பித்து மேலேறி போனால் அதுவே ஒரு கட்டத்தில் நம்மை சும்மா உட்கார வைப்பதுதான் நிஜ சும்மா. இப்போது நாம் சொல்லும் சும்மாவெல்லாம் சும்மா கோசரம் சொல்லும் சும்மாதான். அது மனஸ் சும்மா இருப்பது, இது உடம்பு மட்டும் சும்மா இருப்பது. அதனால் மனஸ் இன்னும் ஜாஸ்தியாய் கிருத்திரிம கல்பனைகள் பண்ணுவது. இல்லாவிட்டால் ஜட மாதிரி மரத்து போய் களைத்து தூங்கி வழிவது. மனுஷ்ய ஜன்மா எடுத்தவனுக்கு இரண்டுமே ரொம்ப குறைவு, ரொம்ப கௌரவ ஹானி. பாராயணம், ஜபம், உபவாசம், ஆலய தர்சனம், பஜனை என்று எத்தனை பேர் பிரமாதமாக ஆரம்பித்து நாள் போக போக குறைத்து கொண்டே வந்திருக்கிறோம். முத்ராதிகாரிகள் திட்டம் என்று ஜகத்தையே புரட்டி விடுகிற மாதிரி நான் ஒன்று ஆரம்பித்ததில் நடந்து வந்த எத்தனை சத்காரியங்கள், வார வழிபாடு முதலியவை இன்றைக்கு போன இடம் தெரியாமல் போயிருக்கிறது. சீட்டு கூத்து என்று ஆரம்பித்த எந்த கிளப்பாவது சீனித்ததாக கேட்கிறோமா? அதிலே அஜாட்யம் இருக்கிறது. ஆஞ்சநேய சுவாமியின் அஜாட்யம், அவருக்கு வந்த விக்னம், இந்த இரண்டு மாதிரியுமே எங்கேயும் பார்க்க முடியாது. அத்தனை விக்னத்தையும் தவிடுபொடியாக்கிய அஜாட்யம் அவருடையது. அவதாரம் பண்ணிய உடனேயே பச்சை குழந்தை விற்றென்று ஒரே வேகமாக உதய சூரியனை சிவப்பு பழமென்று நினைத்து கொண்டு சூரிய மண்டலத்திற்கே தாவி விட்டது. அப்பவே எதிர்ப்பும் வந்துவிட்டது. இந்திரன் வஜ்ராயுதத்தால் அடித்து தள்ளினான். தாடையே பிளந்து போயிற்று. ஹனு என்றால் தாடை. தாடை போன விசேஷத்தால் ஹனுமான் ஆனார். அதற்காக சளைத்து விடவில்லை. சூரியனிடமே போய் நவ வியாக்கரணங்களையும் கற்றுக்கொண்டார். உதயகிரியிலிருந்து அஸ்தகிரி வரை சளைக்காமல் களைக்காமல் சூரியனுக்கு எதிர்முகமாக சஞ்சாரம் பண்ணிக்கொண்டே கற்றுக்கொண்டார். குழந்தையாகவும் ஒரே உற்சாக விளையாட்டு பண்ணினார். துருதுருவென்று ரிஷிகளின் ஆசிரமங்களுக்குள்ளே எல்லாம் புகுந்து ஒரே விஷமமாக பண்ணினார். அவர்கள் கோபித்து கொண்டு உன் திவ்ய சக்தி உனக்கே மறந்து போய் ராமாவதார காலத்தில் அவருக்கு காரியம் பண்ணும்படி ஏற்படும் போதுதான் ஞாபகம் வரும் என்று சபித்து விட்டார்கள். அதற்காகவும் அவர் ஒன்று மூஞ்சியை தொங்க போட்டு கொண்டு விடவில்லை. ஒரு வானரம் எத்தனை தொண்டு பண்ண முடியுமோ அத்தனையும் சுக்ரீவனுக்கு பண்ணி கொண்டிருந்தார். அங்கேயும் எதிர்ப்பு வந்தது. மகாவீரனான வாலி சுக்ரீவனிடம் சண்டைக்கு வந்தான். அப்போதும் அவர் தளரவில்லை. ஒரு சாபம் காரணமாக வாலி வர முடியாத ஒரு இடத்துக்கு சுக்ரீவனை அழைத்து கொண்டு போய் ரட்சித்து வைத்து கொண்டு தொண்டு செய்து வந்தார். அப்புறம் சாக்ஷாத் ராமச்சந்திரமூர்த்தி வந்த பிறகு அவருக்கு திவ்ய சக்தியும் திரும்பி வந்தது. அசாத்தியமான காரியமெல்லாம் பண்ணினார். சமுத்திரத்தையே தாண்டுவது, மலையையே பறித்து எடுத்து கொண்டு வருவது.
மகா பலிஷ்டரான ராட்சசர்களை ஹதாகதம் பண்ணுவது என்றிப்படி. சமுத்திரம் தாண்டி போகும்போதுதான் எத்தனை விக்னம், சுரசை, சிம்ஹிகை, லங்கினி என்று குறுக்கே எத்தனை ராட்சசிகள். சூரசை இவரை முழுஷாக பெருசாக வாயை திறந்தால் இவர் கொசுமாத்திரமாகி வாயுக்குள் புகுந்து காதால் வெளியே வந்து விடுகிறார். அவளை அவரை சண்டை போட்டு வதைக்க முடியும். ஆனாலும் அத்தனை நாளி சுவாமி காரியம் டிலே ஆகலாமா என்று காரியத்தில் அத்தனை கண்ணாக, அதுவும் அஜாட்டியம்தான், இப்படி தந்திரமாக பண்ணிவிட்டார். அதற்கு எவ்வளவோ பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் வேண்டும். அறிவு பழிச்சென்று விழிப்பு நிலையில் இருக்கும் அஜாட்டியம். காரியத்திலேயே கண் என்பதால் களைப்பு, சலிப்பு, ஜாட்டியம் கொஞ்சம் கூட தெரியாதவர். சமுத்திர மத்தியிலிருந்து மைனாகமலை எழுந்து ஆகாச மார்க்கமாக வந்து கொண்டிருக்கும் அவரிடம் கொஞ்சம் எங்கிட்டே தங்கி ரெஸ்ட் எடுத்துக்கொண்டு விட்டு அப்புறம் போங்கோ என்றது. அவரோ முதலில் காரியம் முடியட்டும், திரும்பி வரும்போது வேண்டுமானால் பார்த்துக்கலாம் என்று அதற்கு ஒரு சொட்டு கொடுத்துவிட்டு மேலே போய்விட்டார். ராமசரம் மாதிரியே வைத்த குறி தப்பாமல். அப்புறம் எத்தனை ராட்சசர்கள் அவரை என்ன பாடுபடுத்தினார்கள். வாயிலேயே நெருப்பை வைத்து ஹிம்சித்தும் கூட கொஞ்சமாவது மனஸ்தளர்ந்தாரா? எடுத்த காரியத்தை விட்டாரா? இப்படியே கதை முழுக்க எதிர்ப்புக்கு மேலே எதிர்ப்பு. அப்படியும் சோர்வில்லாத காரியம் என்றே போகிறது. ரொம்ப உசத்தி என்னவென்றால் இத்தனை காரியம், இத்தனை புத்தி, பலம், தைரியம், அஜாட்டியம் ஆகியவற்றில் ஒரு சின்ன துளியாவது ஸ்வர்த்தமாக அவருடைய சொந்த நலனுக்காக பிரயோஜனம் பண்ணி கொண்டாரா? சொந்த வாழ்க்கை என்றே ஒன்று இல்லாதவர். செல்ஃப்லெஸ் சர்வீஸ், செல்ஃப்லெஸ் சர்வீஸ் என்று அடிக்கடி கேள்விப்படுகிறோமே, வாஸ்தவத்தில் அதற்கு உருவமாய் இருந்தவர் ஆஞ்சநேய சுவாமி. பெண்டாட்டியா, பிள்ளையா, குட்டியா என்ன இருந்தது அவருக்கு? முதலில் கொஞ்ச நாள் சுக்ரீவனுக்கு, அப்புறம் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கு என்றே தன் வாழ்க்கையை அர்ப்பணம் பண்ணினார். அந்த சுயநலமின்மை, பக்தி, பணிவு ஆகியவற்றோடு சேர்ந்ததாலேயே அவருடைய புத்தி, பலம் இத்தியாதி எல்லாம் அப்படி பூர்ணமாக சோபித்தது. புத்திர் பலம் எஸ்எஸ் என்று மூன்றாவதாக வருகிறது. அந்த எஸ்எஸ் புகழ் சுயநலமில்லாத பக்திப்படி என்பதாலேயே ஏற்பட்டது. எஸ்எஸ் போக பாக்கியெல்லாம் புத்தி, பலம், தைரியம், நிர்பயத்துவம், ஆரோக்கியம், அச்சாட்டியம் கூடத்தான். அப்புறம் வரும் வாக்படுத்துவம் ஆகிய எல்லாமும் ராவணன், ஹிட்லர் போன்றவர்களுக்கு கூடத்தான் இருந்தது.
ஆனால் அவர்களுக்கு யசஸ் உண்டா? பேரை கேட்டாலே திட்டத்தானே செய்கிறோம். ஆகையால் என்ன தெரிகிறதென்றால் புத்தி பலம் ஆகியவற்றால் ஒருத்தருக்கு யசஸும் வர வேண்டுமானால் அவர் அவை எல்லாவற்றையும் பரநலனாக பிரயோஜனப்படுத்தினால்தான் முடியும். அவரையும் நினைத்து நம்மையும் நினைத்தால் ஒருத்தரும் வருத்தமே பட வேண்டாம். தூங்கு மூஞ்சி அது இதுன்னு பெரியவா கோபமா திற்றாளே என்று யாரும் துக்கப்பட வேண்டாம். கோபமே இல்லை. ஆஞ்சநேயரை பற்றி சொல்லும்போது கோபமே வரப்படாது. அவர் கோபமே இல்லாதவர். ராமர் அவருக்கு ஞானோபதேசம் பண்ணினார் என்று இருக்கிறது. சீதையும் அவருக்கு உபதேசம் பண்ணியிருக்கிறாள். ராமர் ஞானம் உபதேசித்தார். சீத்தை என்ன உபதேசித்தாள்? சீத்தை என்றால் யார்? சாக்ஷாத் தாயார். அதனால் பிரேமையை உபதேசித்தாள். ராவண வதமானதும் சீதையிடம் சந்தோஷ சமாச்சாரம் தெரிவிப்பதற்காக ஆஞ்சநேயர் அசோகவனத்துக்கு குதித்து கொண்டு வந்தார். ராட்சசிகளை பார்த்ததும் இத்தனை நாளாக தாயாரை என்ன பாடுபடுத்தி கொண்டிருந்தார்கள், இன்றைக்கு தொலைத்து விடலாம் அத்தனை பேரையும் என்று புறப்பட்டார். அப்போது சீத்தை அந்த ராட்சசிகளுக்கும் தாயாராக உபதேசம் பண்ணினாள். அப்பா, உசந்தவர்களின் லட்சணம் கருணைதான். லோகத்திலே தப்பு பண்ணாதவர்கள் யார்? இவர்களை தொடாதே. இவர்கள் என்ன பண்ணுவார்கள்? ராஜ சேவகிகள் ராஜாக்ஞைப்படிதானே என்ன பண்ணணும். அதனால் ராவணன் சொற்படி ஹிம்சித்தார்கள். இப்போது விபீஷணன் ராஜாவானால் அவன் சொற்படி நமஸ்காரம் பண்ணுவார்கள் என்றால். அன்றிலிருந்து ஆஞ்சநேய சுவாமி ஒரே கருணையாக அன்பாக ஆகிவிட்டார். அதற்காக தப்பு நடந்தால் சும்மா இருப்பார் என்று அர்த்தம் இல்லை. அத்தியாவசத்திலே தண்டிக்கவும் தண்டிப்பார், கோவிச்சுக்கவும் கோவிச்சுப்பார். இப்படி வெளியே இருந்தாலும் உள்ளே யாரானாலும் அவர்களிடம் பூர்ணமான அன்பு, இவர் நல்லவனாகணுமே என்ற கவலைதான் இருக்கும். ஆகையினால் நான் நிஜமாகவே உங்களை கோபித்து கொள்கிறேன் என்றால் எனக்கு அவரை பற்றி லெக்சர் அடிக்கவே அருகதை இல்லை என்று அர்த்தம். இப்படி சொன்னால்தான் தூண்டிவிடும் என்பதற்காகவே ஷாக் ட்ரீட்மெண்ட் என்கிற மாதிரி கொஞ்சம் புஸ் புஸ் என்கிறது. கோபமே இல்லை. எங்கேயும் யாருக்கும் கோபம் வேண்டாம். சாந்தி அன்புதான் சமஸ்த பிராணிகளிடமும் இருக்கணும். அதுதான் அவருக்கு பிடிக்கும். ஆனால் அப்படி சொல்லிக்கொண்டு நல்லதெல்லாம் அழிந்து போவதை பார்த்து கொண்டு சும்மா உட்கார்ந்திருந்தால் அவர் சரியென்று சொல்ல மாட்டார். மனசில் எவரிடமும் அன்பு குறையாமலே காரியத்தில் பண்ண வேண்டியதை முழு விழிப்போடு சுறுசுறுவென்று பண்ணி கொண்டிருந்தால் தான் சந்தோஷப்பட்டு எல்லா அனுகிரகமும் பண்ணுவார்.
முதலில் அவர்தான் இந்த அனுகிரகமே, நம்மை சுறுசுறுப்பாக்குகிற அனுகிரகமே, அஜாட்டிய அனுகிரகமே பண்ண வேண்டும். அதற்கு எல்லாரும் பிரார்த்தனை செய்து கொள்வோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இன்றோடு தெய்வத்தின் குரல் பகுதிகள் 5 முடிந்துவிட்டது. நாளையிலிருந்து தெய்வத்தின் குரல் 6ஆம் பாகத்தை பார்க்கலாம். தெய்வத்தின் குரல் முதல் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம், ஐந்தாம் பாகம் எல்லாம் நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னா நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா எல்லாமே தனித்தனி எபிசோடாக இருக்குது. அதனால் எல்லா தெய்வத்தின் குரல் பகுதிகளையும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஆலய உலா, ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம். Thank you.